Praise the Lord. கர்த்தருடைய பிரசன்னம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆமோஸ் தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. எசேக்கியா ராஜாவுக்கு ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக ஒரு வார்த்தை வருகிறது. அவருடைய மரணத்தை குறித்து கர்த்தர் பேசுகிறார். எசேக்கியா அந்த ராஜா அந்த வார்த்தையை கேட்டால் நம்மளை என்ன பண்ணுவாரோ எது பண்ணுவாரோ என்று சொல்லி ஏசாயா பயப்படவில்லை. தைரியமாக அவர் போய் பேசுகிறார். உடனே எசேக்கியா ராஜா சுவர்புறமாக திரும்பி மன்றாடி, ஆண்டவர் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி மன்றாடி பார்க்கிறோம். இந்த தினத்தில் எத்தனையோ பேருக்கு வார்த்தையை நான் கொடுக்கும்போது பார்த்திருக்கிறேன். சிலர் மனம் திரும்பியிருப்பார்கள், சிலர் அப்படியே இருந்திருக்கிறார்கள். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால கர்த்தரை தேடுங்க, இயேசப்பாவை தேடுங்க. நாம் இந்த பூமியில் பிழைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் தான் தேடணும். எவ்வளோ பெரிய பணக்காரர் இருந்தாலும் ஒன்றும் கிடையாது. கடந்த நாட்களில் ஒரு சகோதரரை குறித்து நாங்கள் கேள்விப்பட்டோம். அவர் ஒரு மாதத்துக்கு ஒன்பது லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறார். மாத சம்பளம் ஒன்பது லட்ச ரூபா. அவருக்கு வீட்டு வாடகை அதெல்லாம் சேர்ந்து வர்றது பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலரை லட்ச ரூபா வருது போல இருக்குது. அவ்வளோதான். ஒரு ஏழு கார் வச்சுருக்கிறாரு, ரெண்டு அப்பார்ட்மெண்ட்ஸை ஃபுல்லாக வச்சுருக்கிறாங்க. அவ்வளோ வசதி வாய்ப்புகள். ஆனால் மனநிலை பாதிக்கப்பட்டவராக அவ்வப்போது ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுகிறவராக காணப்படுகிறார். அவரை குறித்து கேள்விப்படும் போது அவ்வளோ சம்பவங்கள் இருக்குது எனக்கு பிரியமானவர்களே. ஆனால் நம்ம வீட்டில் பாருங்கள், இருக்கிற வெங்காயம் தக்காளி வச்சுக்கிட்டு சந்தோஷமாக சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குகிறோம். அவங்க வீட்டில் நிம்மதி தூக்கம்லாம் கிடையாது, தூங்கலாம் மாட்டாங்க. அதனால் இந்த வார்த்தைகள் கர்த்தரை தேடும்போது தான் பிழைக்க முடியும். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், பணம் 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 சொல்லி ஓடிட வேண்டாம். கொஞ்சம் சரீரத்தையும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க பண்ணணும். இந்த சரீரம் தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்கணும். இல்லாட்டினா கண்டிப்பாக ஏதாவது ஒரு பலவீனம் வரும். எனக்கு சமீபத்தில் சில பலவீனத்தோடு நான் தடுமாறிட்டு இருக்கிறதுக்கு ஒரு காரணம் தூக்கமில்லை, தூக்கமில்லை.
உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், கர்த்தரை தேடலைன்னா ஒன்றுமே கிடையாது. யாராக இருக்கட்டும், இந்த பூமியில் பிழைக்கணும் அப்படின்னு சொன்னால் கர்த்தரை தான் தேடணும். ஆண்டவரை தேடினா மட்டும்தான் அவங்க நல்லா இருக்க முடியும். அதனால தான் இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசி அழகாக சொல்லுகிறார், கர்த்தரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள், என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆண்டவரை நம்ம தேடும்போது தான் நம்மளால் பிழைப்பு உண்டாகும். இந்த வார்த்தையை கேட்டுட்ருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ பரவாயில்ல, நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆண்டவரை தேடுங்க, கர்த்தரை தேடுங்க, ஆண்டவருடைய அன்பை தேடுங்க, அவருடைய பாசத்தை தேடுங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் பிழைப்பீங்க, நீங்கள் ஆசுதமாக இருப்பீங்க. கர்த்தரை தேடுறது எப்படி அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவருடைய அன்பை பாசமாக நேசமாக அவர் எதிர்பார்க்கிறாரோ, உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரோ அதை அப்படியே சப்மிட் பண்ணுங்கள். அவரை தேடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறைவும் வராதபடிக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார், ஆசீர்வாதத்தால் நிரப்புவார். நான் விசுவாசத்தோடு நான் சொல்லிக்கிறேன். அன்பு தகப்பனே, என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொல்லிக்கிங்களே, இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தை மூலமாக உங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் அருள் புரிய நான் ஜெபிக்கிறேன். கிருபை தாங்கட்டும், நன்மை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.